இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா routine life தாங்க பார்க்க போறோம். என்னதான் நம்ம கஷ்டப்பட்டு ரொம்பவே கவலைப்பட்டு என்னடா இந்த வேலை அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம வேலை செஞ்சிருந்தாலும் அதுல கிடைக்கிற சின்ன சின்ன சந்தோஷங்கள் நம்ம மனசுக்கு ரொம்பவே நிறைவா இருக்கும்ல. அப்படி எனக்கு இன்னைக்கு ஒரு சின்ன சந்தோஷம் என்னன்னா, என் ஹஸ்பண்ட் கூட நான் தனியா படத்துக்கு போக போறேன். அட இதுல என்ன சந்தோஷம் இருக்குன்னு நீங்க நினைக்கலாம். என்னதான் நம்ம ஆயிரம் வேலை செஞ்சுட்டே இருக்கும்போது கணவர் நம்மளுக்காக டைம் கொடுக்குறாரு, நம்ம கூட படத்துக்கு வர போறாருன்னு நினைக்கும் போது இருக்கிற சந்தோஷம் இருக்கு பாத்தீங்களா, வேற லெவல் தான். அப்புறம் என்ன, ரொட்டீன் லைஃப்ல காலையில எழுந்து நம்ம இட்லி கடையில எப்பவும் உட்கார்ற மாதிரி இட்லி கடை வேலையை பார்த்துட்டு அப்படியே வரவங்களுக்குலாம் இட்லியை கொடுத்துட்டு குட்டி குட்டி பசங்க எல்லாம் வந்து இட்லி கேட்கும்போது செம்ம ஜாலியா இருக்குங்க. ரொம்பவே அழகா சிரிச்சு சிரிச்சு பேசிட்டே இருப்பாங்க. அதெல்லாம் பார்த்து கியூட்டா ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் சாமான்லாம் மொத்தமா வாரி கழுவி முடிச்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டுல இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு சமையலை முடிச்சுட்டு குழந்தைங்களுக்கு லஞ்ச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆஃபீஸ் கிளம்பி வந்துருவாங்க. கிளம்பி வந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து இருக்கிற வேலையை யூடியூப் வேலையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தாங்க நாங்க படத்துக்கு போனோம். நான் ஹஸ்பண்ட் கூட போகும்போது ரொம்ப ரொம்ப ஜாலியாவே என்ஜாய் பண்ணிட்டு போனேன். படத்துக்கு போகும்போது கூட சும்மாலாம் இல்லைங்க, நம்மளுக்கு தான் அடிக்கடி பசி எடுக்குமே, அதனால அப்படியே ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கி பிரேக் டைம்ல நல்லா ஃபுல்லா சாப்பிட்டு முடிச்சதுக்கு அப்புறமா அந்த படத்தை முடிக்கும் போது வரும் பாருங்க ஒரு திருப்தி, அப்பாடா இந்த மாதிரி டெய்லி இருந்தா நல்லா இருக்கும்ல அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு சின்ன ஏக்கமே வரும். நம்ம பட்ட கஷ்டம், நம்ம வேலையில செஞ்ச கஷ்டம் எல்லாமே மறந்து போய் அப்படியே மனசுக்குள்ள பட்டாம்பூச்சி பறக்கும்னா பாருங்களேன். இந்த மாதிரி எனக்கு நிறைய அடிக்கடி நடந்திருக்குங்க. உங்க லைஃப்ல கூட கண்டிப்பா நடக்கணும்னு நினைச்சு பாருங்க. நீங்க பண்ற விஷயங்கள்ல நிறைய சந்தோஷங்கள் கொட்டி கிடக்கு. அப்புறம் என்ன, வீட்டுக்கு வரும்போது குழந்தைங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு அப்படியே வீட்டுக்கு வந்துட்டேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்க. நீங்க எந்த படத்துக்கு போனீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. Thank you.